விரக்தி மனோநிலை யாருக்கு? பொதுவா விரக்தி இது யார் தான் தருவா? ஜாதகத்துல ஒரு ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்கு அங்க விரக்தியை கொடுக்கறதுக்குன்னு. எதுக்கு எடுத்தாலும் விரக்தியா பேசிக்கிட்டு இருக்கிறது, விரக்தியாவே இருக்கிறது, எதுலையுமே ஒரு இப்போ என்ன சொல்றது ஒரு பற்று இல்லாம இருக்கிறது, எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற வெறுத்து ஒதுக்குறது, இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்? மெயினா கேது தான் ஃபர்ஸ்ட். இதை கொடுக்கறது கேது தான். இந்த மாதிரி விரக்தி, எப்ப பார்த்தாலுமே விரக்தி, ஒரு சலிப்பு, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறத கேது தான் கொடுப்பாரு. ஏன்னா அந்த மாய உலகம் இதெல்லாம் இல்லடா, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பொய் அப்படின்னு உணர்த்துற கிரகம் தான் கேது. அவர் எப்பயுமே அந்த விரக்தி மனோபாவத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஜாதகத்துக்கு. சுபர்களோட தொடர்புகள் இல்லாத தனிச்ச கேதுக்கு, சரிங்களா? லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலயோ நாலு அஞ்சுல உட்கார்ந்தாலும் ஏழாம் இடத்துல உட்கார்ந்தாலும் இது மாதிரி இருக்கும். விரக்தி நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுல கூட ஜாயிண்ட் ஆகுறது சனியும் தான். சனிக்கும் இந்த குணம் உண்டு. எதை எடுத்தாலுமே ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு விரக்தி தன்மை, அதாவது எதுலையுமே ஒரு சந்தேக குணம், இந்த மாதிரிலாம் ஃபுல்லா இந்த சனி கேது நினைவு பார்த்தீங்கன்னா விரக்தி அடைஞ்ச மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பாங்க எப்ப பார்த்தாலும். சுபர்களோட தொடர்பு இருந்துருச்சுன்னா நிச்சயமா அந்த பலன்ல வந்து மாறுதல், சரிங்களா? எனக்கெல்லாம் ஒண்ணு அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கே கேட்பாங்க. ஸோ எல்லா இதுக்குமே ஜாதகத்துல நம்ம ஒரு இது சொல்றோமா, இதுல விதி விலக்குகள் உள்ள இருக்கும் எல்லா இதுலையுமே, சரிங்களா? அந்த இணைவுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு டிகிரில இணையணும் சனிக்கேது, இந்த மாதிரிலாம் இருக்கு. தள்ளி போயிட்டாங்கன்னா அது பெருசா பாதிப்பு இருக்காது. ஸோ அதே மாதிரி ஆஹ் இன்னொருத்தர் விரக்தியை கொடுக்கக்கூடிய இந்த சந்திரன், இருள் சந்திரன். சந்திரன் கெட்டு போன நிலையில அமாவாசை சந்திரனாகி இருள் சந்திரனா இருக்கிறாரு. மேற்கொண்டு பாவ தொடர்புகள் சனி ஒரு செவ்வாய், அதான் செவ்வாய் கூட மங்களம்ங்கிற மாதிரி ஆயிரும். சனியோட தொடர்போ ராகு கேதுவோட க்ளோஸா கன்ஜெக்ட் ஆகி கிரகணம் ஆகுறாரு. சந்திரன் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா நிச்சயமா அங்கேயும் ஒரு விரக்தி மனோநிலை இருந்துகிட்டே இருக்கும். எதுலையுமே ஒரு பிடித்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்ப பார்த்தாலுமே கவலையாவே இருக்கிறது. இதெல்லாம் இந்த அமைப்பு தான், சரிங்களா? சந்திரன் கெட்டாலே அவ்வளவுதானே. அங்க வந்து இப்ப அதுக்கு ஏதாவது ஒரு சுபர்களோட தொடர்பு இருக்கணும். இல்லைன்னா மைண்டை வந்து குழப்பங்கள் இல்லாம அந்த ஒரு சகிப்புத்தன்மைங்கிறத வளர்க்கணும் ஜாதகர். இதுதானே தவிர வேற வழியே அதுல இல்லை. ஸோ வந்து விரக்தி மனோநிலைக்கு இந்த கிரக கிரக அமைப்பு தான் காரணம், சரிங்களா?